ார்கள்ரு நன்றி அன்பழகன் அவர்களுக்கு நன்றி ஊராட்சி ஒன்றை தலைவர் மோகன் அவர்களுக்கு நன்றி அவர்கள் பாண்டிய அவர்களுக்கு மிக நன்றிகள் பதவி பொறுப்பாளர் அண்ணன் பொன்னன் அவர்களுக்கு நிச்சயம் நிறைந்த நன்றிகள் அன்பழகன் அவர்களுக்கு நிஜம் இருந்த நன்றிகள் மோகன்தாஸ் அவர்களுக்கு நன்றிகள் தலைவர் அவர்களுக்கு ஆறை போட்டு பிறப்பிக்கிறார்கள்

மோகன் காந்தி அவர்களே குமார செல்வம் அவர்களே ராஜசேகர் அவர்கள தமிழ்வாணன் அவர்களே குமார செல்வன் வேற குமார கவி செல்வன் குமார செல்வன் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி பொறுப்பாளர்களை காங்கிரஸ் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மறுபலசி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வாழ்வுரிமை கட்சி மக்கள் நீதி மையம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் நீதி உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த நிலை நிர்வாகிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு அமைச்சர் ஆர் கே அவர்கள் தருமபுரியிலே முக்கியமான வேட்பாளர் வெற்றிக்காக அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் முதல்வரின் வழிகாட்டுதலின்படி அவருக்கு பதிலாக நம்மோடு மாவட்ட கழக பொருளாளர் அமைச்சரவர்களின் அரசியல் துவாரித்து எம் ஆர் கே கதிரவன் உடன் வந்திருக்கிறார் நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் கலைரசன் அவர்களும் நம்முடைய பகுதிக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிறார் இந்த பகுதியில் மக்களை சந்தித்து வாக்கு கேட்பதற்காக உடன் வந்திருக்கக்கூடிய தோழமை கட்சிகளை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் வழக்கமான தேர்தல் அல்ல நாட்டையும் மக்களையும் பாதுகாப்பதற்கு மக்கள் நடத்துகிற ஒரு மாபெரும் தருமை யுத்தம் இதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டு தொலைவிலே தனது தேர்தல் களத்தில் சுருக்கிக் கொள்ளாமல் பேச்சு அளவிலே தனது தேர்தல் களத்தை விரித்துக் கொண்டார் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களோடு கைகொடுத்த அனைத்து எதிர்கட்சிகளையும் ஒருங்கிணைத்த பெருமை இன்றைக்கு பாரதிய ஜனதாவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள்தான் காங்கிரஸை விமர்சிப்பதை விட இன்றைக்கு திமுகவை விமர்சிப்பதில் தான் பிரதமர் மோடியே குறியாக இருக்கிறார் அவருடைய தேர்தல் அறிக்கையிலே நீங்கள் பார்த்தால் தெரியும் நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள் அதில் தமிழை பெருமை மிக்க மொழி அதை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்ப்போம் வளர்ப்போம் என்றெல்லாம் பிஜேபி தேர்தல் அறிக்கையை சொல்லியிருக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் அவர்களுக்கு ஸ்டாலின் போட்டியா வந்துவிட்டது அந்த தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை பற்றிய அச்சம் வந்துவிட்டது ஆகவே இதையெல்லாம் சொன்னால்தான் திமுகவுக்கு போகிற வாக்குகளை தடுக்க முடியும் திமுக மட்டும்தான் தமிழுக்காக போராடுகிற இயக்கமா எங்களுக்கும் அந்த அக்கறை உண்டு என்று கொள்ளக்கூடிய அளவுக்கு கோடியாக முன்வந்திருக்கிறார் இவ்வளவு காலமும் அவர்களிடம் தான் உலகில் மூத்த மொழி முதல் மொழி அந்த மொழியிலிருந்துதான் தமிழ் உட்பட பிற மொழிகள் தொடர்ந்தன தமிழை விட பெரிய மொழி சிறந்த மொழி செம்மொழி உயர்ந்த மொழி அனைத்து செல்வங்களும் கொண்ட மொழி இதிகாசங்கள் எழுதப்பெற்ற மொழி வேதங்கள் எழுதப்பட்ட மொழி கடவுளுக்கு இணக்கமான மொழி தேவ பாஷை என்றெல்லாம் சமஸ்கிருதத்தை உயர்த்தி உயர்த்தி போற்றி போற்றி பேசியவர்கள் இன்றைக்கு தமிழ் பெருமைமுக மொழி அதை வளர்ப்போம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அது யாரால் ஏற்பட்ட மாற்றம் தமிழக முதல்வர் அந்த தளபதி அவர்களின் வலிமையால் ஏற்பட்ட மாற்றம் என்பதை நினைவு கொள்ள வேண்டும் திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு திமுக பேசுகிற அரசியலையே உச்சியாக கையில் எடுக்கிறார்கள் திமுகவை வீழ்த்துவதற்கு திமுகவின் உயிர்நாடி கொள்கையே இன்றைக்கு ஆயுதமாக வேண்டுகிறார்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திருவள்ளுவர் பெயர்களே பண்பாட்டு மையங்களை உலகம் முழுவதும் அமைக்கப் போகிறார்களாம் திடீரென்றவர்களுக்கு என்றவர்களுக்கு திருவள்ளுவர் மீது பாசம் திருக்குறள் மீது பாசம் அதனால்தான் திருவள்ளுவருக்கு காவி உடை காவி சாயம் போட்ட உடையை உடுத்துகிறார்கள் திருவள்ளுவருக்கு உருவம் வடிவம் தந்தது முத்தமிழறிஞர் கலைஞர் தான் அவருடைய காலத்தில் தான் திருவள்ளுவருக்கான ஒரு உருவம் ஒதுக்கப்பட்டது ராமிநாத சர்மா என்று கருதுகிறேன் அவர்தான் அந்த படத்தை வரைந்தவர் முதல் முதலாக அதை வரைந்த போது திருவள்ளுவருடைய உடலிலே பூணுவன் போட்டுவிட்டார்கள் திருவள்ளுவருக்கு ஒரு காவி முனிவரை போன்ற காவி உடுந்தவரை போன்ற ஒரு துவக்கத்தை உருவாக்கினார்கள் அதில் போலூரை எடுக்க வைத்து அவர் ஒரு தமிழர் அவருக்கு அப்படி ஒரு அடையாளம் கூடாது என்று சொல்லி அதை முழுமைப்படுத்தியவர் நம்முடைய அறிஞர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு நாம் பார்க்கிற அந்த திருவள்ளுவரை முழு வடிவம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வரையறை தந்தவர் அறிஞர் கலைஞர் அந்த திருவள்ளுவருக்கு இன்றைக்கு இவர்கள் காவிச்சாயம் பூசி ஆர் அரசியலை அதிலே திணிக்க பார்க்கிறார்கள் இதையெல்லாம் தடுக்கிற ஒரு தடுப்பு அரணாக இன்றைக்கு இந்தியாவிலேயே இருப்பவர் நம்முடைய முதல்வர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் தான் ஆகவே தமிழ்நாட்டை குறிவைத்து விட்டார்கள் தமிழை குறிவைத்து விட்டார்கள் திருவள்ளுவரை குறிவைத்து விட்டார்கள் திருக்கோளை குறிவைத்து விட்டார்கள் இந்த அச்சமெல்லாம் இந்த பயம் எல்லாம் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் அவர்களின் நடத்திலே ஏற்பட்டிருக்கிற இந்த மாற்றங்கள் எல்லாம் யாரால் நிகழ்ந்தது நேர்ந்தது என்றால் தமிழர்களின் பாதுகாப்பு அரணாக இருக்கிற மாண்பு மிகு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களால் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அவரை பலவீனப்படுத்தினால் போதும் தமிழ்நாட்டிலே கோல வைக்கலாம் அண்ணா ஒரு கொடுக்கே இல்லை வேறு கட்சிகளை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை இங்கே தமிழ்நாட்டில் அவர்கள் அடியெடுத்து வைக்க முடியாமல் இருப்பதற்கு காரணம் வேறு ஒன்றும் முடியாமல் இருப்பதற்கு காரணம் மிகப்பெரிய பாதுகாப்பு கோட்டையாக இருப்பது திமுக என்று அவர்களுக்கு தெரிகிறது அதனால் திமுகவை எப்படியெல்லாம் பலவீனப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் முயற்சிக்கிறார்கள் அதற்கு இடம் கூடாது என்பதற்காகத்தான் இந்த சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாக்கவும் தமிழர் பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் தமிழர் தலைவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களோடு உச்ச துணையாக இருக்க வேண்டும் என்று விடுதலை உறுதியாக முடிவெடுத்த அவருடைய கரங்களை கைப்பற்றி மிகப்பற்றி இருக்கிறோம் இருக்கிறோம் திமுக இந்த இரண்டும் சேர்ந்து இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பரை தமிழ்நாட்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்க விடாமல் தடுக்கிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம் பிஜேபி என்றாலே ஓபிசிக்கு எதிரான கட்சி அதை மட்டும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள் ஓபிசி என்றால் எம்பிசி பிசி அவர்களுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று பிபி காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலத்திலேயே எதிர்ப்பு தெரிவித்து வன்முறையில் ஈடுபட்ட கட்சி பிஜேபி எஸ்சி எஸ்சிக்கு ஏற்கனவே இடஒதுக்கீடு இருக்கிறது அதை அவர்களை எதிர்க்கவில்லை எம்பிசிக்கும் விசிக்கும் இடஒதுக்கீடு வந்த பிபி சிங் ஆட்சியை கவிழ்த்தது அத்வானி சபையில் இருந்து அன்றைய பிஜேபி ரத யாத்திரை நடத்தியது பிஜேபி வன்முறை வெளியாற்றத்தை கட்டமைத்து விட்டது பிஜேபி அதனால்தான் அன்றைக்கு அத்வானி மிகப்பெரிய சக்தியாக தன்னை காட்டிக்கொண்டார் ரத யாத்திரையை ரத்து யாத்திரையாக நடத்தி முடித்தார் அது கடைசி வாபஸ் போய் முடிந்தது அந்த வன்முறை அவர்கள ஓபிசி மக்களின் முதல் எதிரி பாரதிய ஜனதா என்பதை தயவு கூர்ந்து மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள் மீண்டும் பிரதமராக மோடி வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது ரேஷன் கடைகள் இருக்காது இடஒதுக்கீடு இருக்காது அரசமைப்பு சட்டமே இருக்காது தேர்தல்கள் நடக்காது இப்போதே ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் கூடாது என்று தமிழக முதல்வர் அந்த தளபதி அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் அறிக்கை எடுத்திருக்கிறார் உச்சநீதிமன்றத்திலேயே வழக்கம் தெரிவித்திருக்கிறார் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் மாநில அரசுகளுக்கு தேர்தல் நடத்துவதில்லை என்ற ஒரு நிலையை கொண்டு வரப்போகிறார்கள் அதாவது எல்லா மாநிலங்களிலும் பிஜேபி தான் ஆட வேண்டும் ஒரே தேர்தல் ஒரே கட்சி மாநிலங்களின் கட்சி மாறி மாறி வருவதனால் ராஜ்யசபாவில் அவர்களுக்கு பலவீனமாகி போதிய எண்ணிக்கை இல்லை மேற்கு திரு மம்தா பானர்ஜி தமிழ்நாட்டிலே நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் கேரளாவிலே பினராயி விஜயன் ஆந்திராவிலே கே சி ஜெகன்மோகன் ரெட்டி தெலுங்கானாவிலே கே சி ராவு இப்படி எதிர்க்கட்சிகள் ஆட்சியில் இருப்பதனால் இந்த எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்படும் ராஜ்யசபா எம்பி அவர்களுக்கு போதுமானதில் இல்லை எனவே மாநிலங்களில் பிற கட்சிகள் ஆட்சி இருக்கக்கூடாது என்று கருதுகிற கட்சி பிஜேபி அந்த உள்நோக்கத்தோடு கொண்டு வருகிற திட்டம்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் இது மிகவும் ஆபத்தானது அதேபோல பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள் தேர்தல் அறிக்கையில தன்மைத்துவத்தை சிதைக்கிற முயற்சி சிறுபான்மையினரை அச்சுறுத்துகிற முயற்சி பெரும்பான்மைவாத அரசியலை எளிய மக்களின் மீது திணிக்கிற முயற்சி இதெல்லாம் தடுப்பதற்கு ஒரே அரணாகவும் அகழியாகவும் இருப்பவர் நம்முடைய அண்ணன் தளபதி மு ஸ்டாலின் அவர்கள்தான் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் பிஜேபி அரசை எறிய வேண்டும் அவருடைய தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் அதற்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்தினால் ராகுல் காந்தியின் கரமும் வலுப்படும் இந்தியா கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்கும் அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை வாக்குகளை உத்தரவியல் கோரிக்கை நன்றி முடியாம போச்சு இந்த முறை நம்ம செய்வோம் இந்த முறை செய்வோம் பல பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு நானே கொரோனாவில் கடுமையா பாதிக்கப்பட்டேன் எங்க அக்கா கொரோனாவில் இறந்து போயிட்டாங்க அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வந்துருச்சு அப்புறம் ஒவ்வொரு முறையும் பார்லிமெண்ட் இந்த மாதிரியான சூழல்களால் இது கவனம் செலுத்த முடியல ரெண்டு ஆண்டுக்கான நிதியை பிடிச்சிட்டாங்க அவங்க மிச்சம் மூணு ஆண்டுக்கான நிதியை தான் ஆறு கட்டமன்ற தொகுதிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக திருச்சி போயிட்டு பிரித்து கொடுக்க முடிந்தது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாம் ஆளுங்கட்சியை எி என்கிற ஒரு நிலை வந்துவிடும் ஆளுங்கட்சி கூட்டணியுடைய எம்பி அப்போது நாம் புதிய திட்டங்களை கொண்டு வர முடியும் எதிர்கட்சி எம்பியாக இருந்தால் எந்த வேலையும் செய்ய முடியாது அதனால அதை ஒரு குறையாக எடுத்துக் கொள்ள வேண்டாம் உங்கள் கோரிக்கைகளை கட்டாயம் நிறைவேற்றுவதற்கு எம் ஆர் கே அவர்கள் இருக்கிறார் அவரோடு நானும் இருக்கிறேன் இந்த ஐந்தாண்டுகளில் அந்த கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நமரை சொன்னால் அவரை பாதுகாப்பு சொன்னான்